Hi friends, this is Amar. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா OFT அண்ணா நகரில் நிற்கிறோம். OFT அண்ணா நகரில் ஒரு கம்மியான பட்ஜெட்டில் ஒரு அழகான வீடு ஒன்று விலைக்கு வருது. இது வந்து பிராண்ட் நியூ வீடு. அதாவது ஒரு வருஷம் தான் ஆச்சு இது கட்டி. ஒரு 436 சதுரடி இடத்துல ஒரு 6 சதுரத்தில் வீடு கட்டியிருக்காங்க. பக்கத்தில் ஸ்கூலு, காலேஜஸ், மருத்துவம், மார்க்கெட் எல்லாம் பக்கத்தில் இருக்கும். OFT Anna Nagar வந்து ஒரு செக்யூரான ஏரியா. அது ஃபுல்லாக police quarters, police training centre எல்லாமே இங்கே தான் இருக்குது. ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு இந்த வீடு தான். அது நம்ம பார்க்க வந்திருக்க வீடு. ஸோ இதோடைய வீட்டுடைய விலை வந்து 23 லட்சம் தான். கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம், ஹால், கிச்சன் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் இருக்கும். ஒரு சின்ன ஃபேமிலி நீட்டாக இருக்கலாம். ஸோ ஒரு 7 லட்ச ரூபா கையில் இருந்துச்சுனாலே நம்ம வீட்டை சொந்தமாக்கிடலாம். அந்த வீட்டை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். வாங்க நம்ம வீட்டுக்குள்ளே போயிடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இதுதான் நம்ம பார்க்க வந்திருக்க வீடு. 436 சதுர அடி, ரெண்டு வீடு இருக்கும். இதில் நம்ம லெஃப்ட் சைடில் உள்ள இந்த வீடு தான் நம்ம வந்து பார்க்க வந்திருக்கோம். ரெண்டு வீடு ஒரே மாதிரி இருக்கும். இது சொந்தத்துக்காக கட்டியிருக்காங்க. 436 சதுரடி இடத்துல ஒரு 6.5 சதுரத்தில் வீடு போட்டிருக்காங்க. இப்போ வாங்க நம்ம வீட்டுக்குள்ளே போயிடலாம். இது ஒரு சின்ன சிட் அவுட் ஏரியா இருக்குது. இது வந்து பியூர் தேக்கு. இது மெயின் டோரு. வீட்டுக்குள்ளே போகிறோம். இது ஒரு சின்ன ஃபேமிலி அழகாக தங்கலாம். டபுள் பெட்ரூம் இருக்கும். அதாவது கீழே ஒரு பெட்ரூமும் மாடியில் ஒரு பெட்ரூம் இருக்கும். இது நம்ம நிற்கிறது ஒரு ஹாலில் நிற்கிறோம். வீடு தெளிவாக இருக்குது. இது வீடு கட்டி ஒரு வருஷம் தான் ஆச்சு. இப்போ சின்ன பண தேவைக்காக தான் கொடுக்குறாங்க. இது இந்த வீட்டில் ஒரு பியூட்டி என்னென்னா, இது 23 லட்ச ரூபா இதோடைய விலை. 16 லட்சம் லோன்லேயே இருக்குது. ஸோ 7 லட்ச ரூபா கையில் கொடுத்தா நம்ம வீட்டே எடுத்துடலாம். இது ஒரு பெட்ரூமு. நீங்கள் விற்க நினைக்கிற உங்களுக்கு சொத்துக்களை எங்களை Trichy property மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துக்க நம்மள எங்களை எப்போனாலும் கான்டெக்ட் பண்ணலாம். அதோட எங்களை சேனல் இது வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் போயிட்டுருக்கோம். இது ஒரு ஹை ரூஃபிங் சிஸ்டம். நல்லா ஹீட்டே தெரியாது. வீட்டில் ஃபுல்லாக எஸ்எஸ்ல போட்டிருக்காங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் என்ட்ரு ஆகிறதுக்கு ஒரு செக்யூரிட்டி கேட் இருக்குது. என்ட்ரு ஆனோடனே ஒரு எம்டி பிளேஸ் இருக்குது. நல்ல காற்று வசதி இருக்குது. இங்கே காற்றுக்காக அதை வச்சுருக்காங்க. ஓப்பன் பிளேஸ் இருக்குது. நல்ல காற்று இருக்கும். பக்கத்துலேயே ஸ்கூல் இருக்குது, மருத்துவம், மார்க்கெட் எல்லாம் பக்கத்து பக்கத்தில் இருக்கும். எல்லா வசதிகளுமே இங்கே இருக்குது. இந்த OFT அண்ணா நகருங்கிறது ஒரு ஃபுல்லாக போலீஸ் குவார்ட்டர்ஸ் எல்லாமே இருக்கும். இது வந்து ஸ்கூலு, பக்கத்துலேயே இருக்குது school, police quarters, police training centre இப்படி எல்லாமே பக்கத்தில் இருக்கும். இந்த இடத்த வந்து நம்ம கார்டன் செட்டப் போட்டுக்கலாம். ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. ஒரு 7 லட்ச ரூபா இருந்தாலே லோன் எலிஜிபிள் உங்களுக்கு இருந்தாங்க நம்ம வீட்டை சொந்தமாக்கிக்கலாம். ஸோ இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த மாதிரி நமக்கு அமைகிறது கஷ்டம். விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for Trichy property.